கடவுளே, இன்னைக்கும் நல்ல பொழுதா இருக்கணும்ப்பா.
வணக்கம் ஆன்மீக அன்பர்களுக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுக்கா, அதாவது காத்திருப்பு. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா சொர்ணபுரீஸ்வரர் என்று சொல்லிட்டு ஒரு ரொம்பவும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக தோன்றிய பழமையான சிவன் கோயில்.
முக்கியமான விஷயம் சொல்ல போறீங்க, சத்தியம் வாங்கினே, அது என்ன?
இதனுடைய வரலாறுகள் பாத்தீங்கன்னா நிறைய புதையப்பட்டிருக்கு, நம்மில் பலருக்கு தெரியாது. அதாவது திரு சொர்ணபுரம் அப்படின்னு சொல்லிட்டு பேரு. சிவனோட பேர் பாத்தீங்கன்னா அதாவது சொர்ணபுரீஸ்வரர் சிவனோட பேர். இங்க வந்து பாத்தீங்கன்னா பைரவருக்கு என்று தனி சன்னதி யாகம் வளர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு ஒரு தனி சன்னதி அமைய பெற்றிருக்கு. இந்த ராகு தோஷம் கேது தோஷம் உள்ளவங்க இந்த ஆலயத்துக்கு வரலாம். அதாவது பாத்தீங்கன்னா திருப்பாம்புரம் போவாங்க நிறைய பேர், அதே மாதிரி இங்கேயும் வரலாம். பாத்தீங்கன்னா இது ரொம்ப பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற கோயிலா இருக்கு. இந்த கோயில் வரலாறை பத்தி நம்ம வந்து இங்க உள்ள சிவாச்சாரியர்கிட்ட கேட்டிருக்கோம். அவங்க வந்து இந்த கோயிலை பத்தி முழு விவரத்தை உங்களுக்கு சொல்லுவாங்க. இதுதான் அந்த கோ- ராஜகோபுரம் பாருங்க. இது ஆலய திருப்பணி வேலைக்கு கும்பாபிஷேகத்துக்காக இந்த வேலைப்பாடுகள் நடைபெற்றிருக்கு. இன்னைக்கு அஷ்டமி, அதாவது வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமிக்கு பைரவருக்கு பூஜை நடக்கு, சிறப்பு பூஜை. அதையும் நம்ம வீடியோல பார்க்கலாம். ரொம்பவும் பழமை வாய்ந்த கோயில். இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுங்க.